கோவை சின்னியம்பாளையம் பகுதியில் அவிநாசி சாலையை ஒட்டிய இடத்தில் புகழ்பெற்ற ஸ்ரீ பிளாக் மாரியம்மன் என்ற திருக்கோவில் அமைந்துள்ளது. இன்று காலை கோவில் பூசாரி கோவிலை திறக்க வந்த போது கோவிலில் உள்ள விநாயகர், ராகு, கேது, எலிவாகனம் உள்ளிட்ட சிலைகள் உடைக்கப்பட்டு கிடந்ததை பார்த்து அதிர்ச்சி அடைந்தார். நூற்றாண்டு கால பழமையான சிலைகள் உடைக்கப்பட்டிருக்கிறது.
வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
இது குறித்தான தகவல் அப்பகுதியில் உள்ள பொதுமக்களுக்கும் பரவியது. அடுத்து ஏராளமான பொதுமக்கள் கோவிலில் கூடியதால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. இந்த பகுதி மக்கள் காலம் காலமாய் வணங்கி வரும் அம்மன் ஆலயத்தின் சிலைகளை உடைத்து சமூக பதற்றத்தை ஏற்படுத்துவதே நோக்கமாக தெரிகிறது. இது குறித்து தகவல் அறிந்த காவல் துணை கண்காணிப்பாளர் தங்கராமன், சூலூர் காவல் ஆய்வாளர் லெனின் ஆகியோர் சம்பவ இடத்திற்கு வந்து நேரில் விசாரணை நடத்தினார்கள். கோவிலை சுற்றியுள்ள சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செய்து விசாரணை செய்து வருகின்றனர். கோவிலில் பாதுகாப்பிற்காக ஏராளமான காவல்துறையினர் குவிக்கப்பட்டு உள்ளனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. உடனடியாக கோவில் சிலைகளை உடைத்த சமூக விரோதிகளை கைது செய்து கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் இதன் பின்னணியில் யார் உள்ளனர் என்பதையும் கண்டறிந்து கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் மற்றும் அரசியல் தலைவர்கள் எல்லாம் தங்களது கோரிக்கையை வலியுறுத்தி வருகின்றனர். தமிழகம் முழுவதும் இப்படி பல கோவிலில் சமூக விரோதிகள் தாக்குதல் நடக்கத்தான் செய்கின்றன. இது தொடர்பாக நடவடிக்கை என்பது எதுவும் இல்லை. கோவில்களை பாதுகாக்கும் அறநிலையத்துறை அமைச்சர் கண்டுகொள்வதில்லை. இது தொடர்பான வீடியோ காட்சிகள் வெளியாகி வைரலாகி வருகிறது.
அதை அதை எடுத்து
விநாயகர் வந்து சார், விநாயகர் ராஜ மூணுமே வந்து அவங்க வந்து அங்கே போட்டு. இல்ல இல்ல வேணாம். ஈவினிங்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.